ஸ்கை தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம யாரை பார்க்க போறோம் அப்படின்னா சீசன் 8 சூப்பர் சிங்கரோட டைட்டில் வின்னர் சேனா அவர்களை தான் பார்க்க போறோம். ரொம்ப காமன் கூல் பாயா அப்படி பல பலன்னு மின்னிட்டு இருக்காங்க. வணக்கம் சேனா.
வணக்கம், எப்படி இருக்கீங்க நீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். சூப்பரா பாடல்கள் பாடி கலக்கிட்டு இருக்கீங்க. அதுல எத்தனை பாடல்கள் பாடினாலும் ஒரு சில பாடல்கள் பாடும் பொழுது அந்த மனதோரமா ஒரு பயங்கரமான ஒரு ஃபீல் வரும் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு பாடல் எங்களுக்காக, அது எதுக்காக அந்த ஒரு ஃபீலிங் அப்படின்னு சொல்லுங்க.
பிடிச்ச படம் அண்ட் பிடிச்ச பாட்டும் கூட எனக்கு. சூப்பர் சிங்கரில் அதை பாடிருந்தேன். எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்னா அந்த சாங் தான் நான் சொன்னேன். வார்த்தை தேவையில்லை வாழும் காலம் வரை, பார்வை பாவை மொழி பேசுமே. நேற்று தேவையில்லை நாளை தேவையில்லை, இன்று இந்த நொடி போதுமே. வேறின்றி விதையின்றி விண் தூவும் மழையின்றி, இது என்ன இவள் தோட்டம் பூ பூக்குதே. வாழின்றி போரின்றி வலிக்கின்ற யுத்தமின்றி, இதயத்தை இவனுக்குள் என்னை வெல்லுதே. இதயம் முழுதும் இருக்கும் இந்த தயக்கம் எங்கு கொண்டு நிறுத்தும்? இதை அறிய எங்கு கிடைக்கும் விளக்கம்? அது கிடைத்தால் சொல்ல வேண்டும் எனக்கும் முதலிலே.
மெய் மறந்துருவோம் போல இருக்கு. வார்த்தை தேவையில்லை, வாழ்க்கை தேவையில்லை, சேனாவின் பாடல்கள் ஒன்று மட்டும் போதும் எங்கள் வாழ்க்கைக்கு. மிக்க நன்றி. அப்புறம் இப்படி ஒரு டான்ஸரை சும்மா விட்டுருவோமா?
இல்ல டான்ஸ் கேட்காதீங்க.
இப்ப டான்ஸ் ஆடி ஆடி பல பாடல்கள் போட்டுட்டு இருக்கிறாங்க.
இல்ல டான்ஸ்
நாங்க அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே இருக்கோம். எங்களுக்காக ஒரு பாடலோடு சேர்த்து ஒரு நடனம்.
சாரி, தப்பா எடுத்துக்காதீங்க.
மிக்க நன்றி.
டான்ஸ் இல்ல ஓகே தான் சொல்லுங்க.
ஓகேன்னு சொல்லிட்டாங்க பாருங்களேன், எவ்வளவு நல்ல super super, thank you so much.
இல்ல நான் என்ன சொன்னேன், எனக்கு டான்ஸ் ஆட ரொம்ப பிடிக்கும். ஆனா வந்து அது ப்ராப்பரா வந்து கத்துக்கிட்டு பண்ணணும்னு ஆசைப்படுறேன். நான் போடுற ரீல்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப நான் ட்ரைன் பண்ணி எடுத்து போறது. அது எப்படி சொல்றது, அது டான்ஸ் ஆனோடனே நான் மறந்துடுறேன் எனக்கு ஸ்டெப்ஸ் எல்லாமே. அப்படியே ஸ்டேஜ்ல அப்படியே நேச்சுரலா வரதெல்லாம் வரும். நான் ஸ்டேஜ்ல கண்டிப்பா வந்து ஆடுறேன். இப்போ எனக்கு அவ்வளோ என்ன ஸ்டெப் போறேன்னு தெரியல, மன்னிச்சுக்கோங்க, சாரி.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த மேடையில உங்களை பார்க்கும்பொழுது நடனத்துடன் கூடிய சேனா அவர்களை சந்திப்போம். மிக்க நன்றி. நீங்கள் மேலும் மேலும் வளர வேண்டும் அப்படின்னு ஸ்கை மீடியா சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் சேனா.
Thank you, thank you so much.